சீமையில அன்னை இந்திராணி பெற்ற ஆப்பநாட்டு சீமையில அன்னை இந்திராணி பெற்ற தேட கிடைக்கா தலைவரையா, தேசம் போற்றும் தலைவரையா, எங்க தெய்வீக திருமகன் தேவர்தானையா, எங்க தெய்வீக திருமகன் தேவர்தானையா.
ஆப்பநாட்டு சீமையில அன்னை இந்திராணி பெற்ற தேட கிடைக்கா தலைவரையா, தேசம் போற்றும் தலைவரையா, எங்க தெய்வீக திருமகன் தேவர்தானையா, எங்க தெய்வீக திருமகன் தேவர்தானையா.
ஆப்பநாட்டு சீமையில அன்னை இந்திராணி பெற்ற தேட கிடைக்கா தலைவரையா, தேசம் போற்றும் தலைவரையா, எங்க தெய்வீக திருமகன் தேவர்தானையா, எங்க தெய்வீக திருமகன் தேவர்தானையா.
ஆப்பநாட்டு சீமையில அன்னை இந்திராணி பெற்ற தேட கிடைக்கா தலைவரையா, தேசம் போற்றும் தலைவரையா, எங்க தெய்வீக திருமகன் தேவர்தானையா, எங்க தெய்வீக திருமகன் தேவர்தானையா.
அங்க 32 கிராமங்களா
ஐயா 32 கிராமங்களா,
எங்க மூதாதையர் தந்த சொத்துக்களா,
அந்த மூதாதையர் தந்த சொத்துக்களா,
அங்க 32 கிராமங்களா, எங்க மூதாதையர் தந்த சொத்துக்களா. சொத்துக்கள் எத்தனையோ இருந்தாலும், சொத்துக்கள் எத்தனையோ இருந்தாலும் நாங்க தான தர்மம் தான் செய்திருப்போம், நாங்க தான தர்மம் தான் செய்திருப்போம்.
ஆப்பநாட்டு சீமையில அன்னை இந்திராணி பெற்ற தேட கிடைக்கா தலைவரையா, தேசம் போற்றும் தலைவரையா, எங்க தெய்வீக திருமகன் தேவர், எங்க தெய்வீக திருமகன் தேவர் தானையா.
அவர் மலை போல் சிகரமாய் உயர்ந்தவரா,
ஐயா மலை போல் சிகரமாய் உயர்ந்தவரா,
அவர் மலை போல் சிகரமாய் உயர்ந்தவரா,
ஐயா மலை போல் சிகரமாய் உயர்ந்தவரா,
எங்க மக்கள் போற்றும் உத்தமர்,
மக்கள் போற்றும் உத்தமரா,
அவர் மலை போல் சிகரமாய் உயர்ந்தவரா, எங்க மக்கள் போற்றும் உத்தமரா. எக்குலமோ போற்றி நிற்கும், எக்குலமோ போற்றி நிற்கும், எங்க முக்குலத்து சிங்கமையா, எங்க முக்குலத்து சிங்கமையா.